வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் வின்டர் ஃப்ளவர் கான சீட்ஸ் சேல்ஸ் போட்டிருந்தோம். இதில் தலியா, கிளாடியோலஸ், ஆறு வண்ண ஜினியா, பால்சம், அமெரிக்கன் மேரிகோல்டு, நாலு வண்ண வாடாமல்லி, டெடிபியர் சன்ஃப்ளவர், மயில் மாணிக்கம், ஐந்து வண்ண சங்குப்பூ விதைகள் போன்ற பல விதைகளும் விற்பனை செய்தோம். இப்படி விற்பனை செய்த விதைகளோட தரம் மற்றும் முளைப்பு திறனை சோதித்து பார்க்க எல்லா வகை பூச்செடிகளின் விதைகளையும் விதைத்து அதிலிருந்து நாற்றுக்களையும் உருவாக்கி அதையும் தரமான பூச்செடி நாற்றுக்கள் என்ற தலைப்பில் வீடியோவாக வெளியிட்டோம். தற்போது அந்த பூச்செடி நாற்றுக்கள் எல்லாம் நன்றாக வளர்ந்து பல வண்ணங்களில் அழகான பூக்களையும் பூத்திருக்கு. தலியா, கிளாடியோலஸ், சங்குப்பூ, வாடாமல்லி, பால்சம், மயில் மாணிக்கம், ஜினியா போன்ற பல வகை பூக்களும் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் பூத்திருக்கு. இந்த பல வகை பூக்களில் இன்றைக்கி நாம் பார்க்கறது பல வண்ணங்களில் பூத்து குலுங்கும் ஜினியா பூக்களை பற்றி தான். இந்த ஜினியா பூக்கள் சிகப்பு, வெள்ளை, மஞ்சள், டார்க் ரோஸ், பர்பிள் மற்றும் பிங்க்குன்னு ஆறு வண்ணங்களில் இருக்குது. சிகப்பில் போஸ்ட் ஆஃபீஸ் ரெட் மற்றும் பிளட் ரெட்டுன்னு இரண்டு கலர்களும், வெள்ளையில் ஸ்னோ ஒயிட், க்ரீம் ஒயிட், மஞ்சளில் லெமன் எல்லோ, டார்க் எல்லோவும், ஆரஞ்சில் டார்க் ஆரஞ்சு மற்றும் ஃபேண்டா ஆரஞ்சு போன்ற பல வண்ணங்களிலும் இந்த ஜினியா பூக்கள் பூத்திருக்கு. இந்த செடிகள் எல்லாம் இப்போ எங்கள் வீட்டினோட செகண்ட் ஃப்ளோரில் வச்சு தான் வச்சுருக்கோம். இதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பல வண்ண ஜினியா செடிகளையும் வச்சுருக்கோம். இப்போ இந்த ஜினியா பூக்கள் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம க்ளோஸ்அப்பில் போய் பார்க்கலாம்.
இந்த பல வண்ண ஜினியா பூக்களை தேடி தினமும் வண்டுகளும் தேனீக்களும் அதிக அளவில் நம்ம தோட்டத்திற்கு வருகை தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்களை விட்டு பிரிய மனம் இல்லாமல் நாள் முழுவதும் இந்த வண்டுகள் இந்த தோட்டத்தையே சுற்றி சுற்றி வர்றாங்க. இதனால் தோட்டத்தில் உள்ள மற்ற செடிகளின் பூக்களுக்கு இயற்கையான மகரந்த சேர்க்கை நடைபெற்று காய்கள் திரட்சியாகவும் அதிகமாகவும் காய்க்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இரண்டு தக்காளியும் நம்ம தோட்டத்தில் பறிச்சது தான். இது எவ்வளவு எடை இருக்குதுன்ட்டு நம்ம இப்போ எடை போட்டு பார்க்கலாம். இது பாருங்க, எவ்வளவு திரட்சியாகவும் நல்ல திடமாகவும் இருக்குது. இந்த இரண்டு தக்காளி எடையே இரநூறு கிராம் எடை வருது. இதே போல் தோட்டத்தில் உள்ள மற்ற செடிகள்லேயும் காய்கள் அதிகமாக காய்க்குது. இப்போவும் எங்ககிட்ட நாலு வண்ண சங்குப்பூ விதைகள், நாலு வண்ண அமெரிக்கன் மேரிகோல்டு விதைகள், பால்சம், காஸ்மோஸ், மூன்று வண்ண மயில் மாணிக்கம் விதைகளும், ஏழு வண்ண கிளாடியோலஸ் பூச்செடி கிழங்குகளும் ஸ்டாக் இருக்குது. இவை அனைத்தும் தேவைப்படுறாங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஜினியா செடிகள். இந்த ஆரஞ்சு ஜினியா பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூக்களை பூக்குது.
இந்த ஜினியா பூக்கள் போலவே மற்ற செடிகளிலும் பல வண்ணங்களில் அழகான பூக்கள் பூத்திருக்கு. அதை அடுத்து அடுத்து வரும் வீடியோக்களில் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.